ஆசிரியரே, ஒரு சந்தேகம்.
என்ன அருள்? கேள்.
ஏன் ஆ எழுத்து முதலில் வருகிறது? நல்ல கேள்வி அருள். நீ கவனித்திருப்பாய், நாம் பேசும்போது எழுதும்போது ஆ எழுத்து அடிக்கடி வருகிறது. அது எளிமையானது, அடிப்படையானது. அதனால் தான் அது முதலில் வருகிறது.
ஓ, புரிகிறது ஆசிரியரே, நன்றி. தாத்தா, தாத்தா, உங்களிடமும் ஒன்று கேட்க வேண்டும்.
என்ன அருள்? சொல்லு.
இன்று பள்ளியில் ஆ எழுத்து பற்றி கற்றுக்கொண்டேன். ஆனால் எனக்கு இன்னும் ஒரு சந்தேகம் இருக்கிறது.
சொல்லு கண்ணா.
தாத்தா, இந்த உலகத்திற்கும் ஏதாவது முதல் எழுத்து போல ஒன்று இருக்கிறதா? மிக நல்ல கேள்வி அருள். இந்த உலகத்தில் எல்லாவற்றிற்கும் ஒரு அடிப்படை இருக்கிறது. எழுத்துக்களுக்கு வா போல இந்த உலகத்திற்கு கடவுள் அடிப்படை. அப்படியா தாத்தா? கடவுள் எப்படி அடிப்படையாக இருக்க முடியும்? நல்ல கேள்வி அருள். இந்த உலகில் உள்ள அனைத்தும் ஒரு ஒழுங்கில் இயங்குகிறது. சூரியன் உதிக்கிறது, மழை பெய்கிறது, பூக்கள் மலர்கின்றன. இந்த அனைத்திற்கும் பின்னால் ஒரு சக்தி இருக்கிறது. அதுதான் கடவுள். ஆஹா, இப்போது எனக்கு புரிகிறது தாத்தா. அப்படியென்றால் நாம் எழுதும் ஒவ்வொரு எழுத்தும், இந்த உலகின் ஒவ்வொரு அசைவும் கடவுளை நினைவூட்டுகிறது, இல்லையா? மிக சரியாகச் சொன்னாய் அருள். நீ மிகவும் புத்திசாலி.
அன்றிலிருந்து அருள் எழுத்துக்களை எழுதும் போதெல்லாம் உலகின் அழகையும் அதன் பின்னணியில் இருக்கும் இறைவனின் பெருமையையும் நினைத்துக் கொள்வான். இவ்வாறு திருவள்ளுவரின் முதல் குறள் அருளுக்கு புதிய உலகத்தை திறந்தது. எழுத்துக்களிலும் வாழ்க்கையிலும் அடிப்படையான விஷயங்களின் முக்கியத்துவத்தை அவன் உணர்ந்தான்.